மகர ராசி 10, காலபுருஷனுக்கு 10, காலபுருஷனுக்கு ப்ரொஃபஷனல், காலபுருஷனுக்கு பதவி, காலபுருஷனுக்கு கர்மாதிபதி. செயல் எப்போதும் பாருங்க, தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு இருப்பாங்க. மகராசி நேயர்கள் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. பிறர்கிட்ட யார்ட்டையும் போக மாட்டாங்க, தேவையில்லாத பேச மாட்டாங்க. நாவு அடக்கத்தோடு அடக்கமாக இருப்பாங்க. என்ன ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் சுயநலத்தோடு இருப்பாங்க. கொஞ்சம் சுயநலத்தோடு, சுயநலம் இருந்தால் தான் வாழ முடியும். கொஞ்சம் சுயநலத்தோடு இருப்பாங்க. இப்படிலாம் இருந்து வந்தால் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இந்த மாதத்தில் ஏன் கிடைக்குது? இந்த வருஷம் குரு பலம் உங்களுக்கு கடந்த காலத்தை விட கஷ்டப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, எதிர்பட்டு, அசிங்கப்பட்டு, எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் நிலைச்சிருக்க முடியல, எங்கே போனாலும் வேலை இல்லை, வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு இல்லை, வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை, இவன் வேற கொள்றான், அவன் வேற கொள்றான், இப்படிலாம் இருந்த 7.5 வருஷம் முடியக்கூடிய நேரம் பாதச்சனி. 7.5 வருஷம் முடியக்கூடிய நேரம் பாதச்சனி. மகர ராசிக்கு பாதச்சனி முடியக்கூடிய நேரம். அப்போ முடியக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? முடியக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். மறந்துடாதீங்க. வயசை பார்த்துக்கங்க, தசாபுத்தியை பார்த்துக்கங்க, தொழிலை பார்த்துக்கங்க, குடும்பத்தை பார்த்துக்கங்க, குழந்தை குட்டியை பார்த்துக்கங்க, வயசை பார்த்துக்கங்க, தசாபுத்தியை பார்த்துக்கங்க, தொழிலை பார்த்துக்கங்க, குடும்பத்தை பார்த்துக்கங்க, குழந்தை குட்டியை பார்த்துக்கங்க. பார்த்தீங்களா? 5 பாயிண்ட் மகராசி. நிறைய ஃபோன் மகரம், கும்பம், கடகம், இதுதான் நிறைய. கன்னி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது. எல்லாரும் கன்னிக்கு நல்லா இருக்காங்க, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது உங்களை நேயர்களுக்கு தலை வணங்கிறேன். அப்போ பாதச்சனி முடிய போதும், இன்னும் 5 மாதத்தில் முடிஞ்சிடும். காலரை தூக்கி விட்டு புதிய தொழில் ஆரம்பிங்க, என்ன வேணாலும் பண்ணுவோம், அடுத்து நம்ம பார்ப்போம். இந்த மாதத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. குருபலம் இருக்குது, குருபலம் இருந்தால் மட்டும் பத்தாது. என்ன லக்கணம் என்ன ராசிங்கிறத உங்கள் தசாபத்தியை கணக்கீடு செஞ்சுக்கிட்டு பாருங்க. அப்படி பார்த்தா தான் குருபலம் வேலை செய்யும். இல்லைன்னா குருபலம் எப்படி வேலை செய்யும்? குருபலம் வேலை செய்யாது. உங்களுக்கு என்ன தசாபத்திங்கிறத கவனமாக பாருங்க, என்ன லக்னங்கிறத பாருங்க, யோகாதிபதி அதிபதி எங்கே இருக்கார் பாருங்க, பாக்கியாதிபதி, தொழில், நண்பர்கள், குடும்ப பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து பிரச்சனைகள், நிலப்பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், குடும்பத்தில் சொந்த பந்தங்கள், உறவுகள் எல்லாத்தையும் பாருங்க. எதையும் கண்டுக்கிற கூடாதுன்னு இயல்பாக இருந்துடாதீங்க தயவுசெய்து. மகர ராசி நேயர்கள் அப்படித்தான் இருப்பீங்க. பொறுமைக்கு இருப்பிடம் நீங்கள் தான். பொறுமைக்கு இருப்பிடம் நீங்கள் தான். இருந்தாலும் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்குதுன்னா தெரியணும்ல. இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நம்ம எப்படி வேலை செய்கிறது? என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எப்படி நம்ம வாழ்கிறது? உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. இப்படிலாம் தெரிஞ்சு வந்தால் நிச்சயமாக மகராசி இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே ஓட்டிடலாம். குருபலம் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக ஓட்டிடலாம். ஒரு முறை ஏற்கனவே செப்டம்பர் மாதத்தில் திருவோணம் வருது, ஓணம் பண்டிகை வருது. ஓண நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு தடவையாவது குருவாயூர் போயிட்டாங்க. ஒரு தடவையாவது குருவாயூர் போயிட்டு வாங்க. அப்போ குருவாயூர் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக குறையெல்லாம் நீங்கும். குருவாயூர் போயிட்டு வந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக செல்வம் கொளிக்கும், குழந்தைகள் நலம் செழிக்கும், குழந்தைகள் படிப்பு வளரும், குழந்தைகளுடைய வாழ்வு உயரும், குழந்தைகளுக்கு ஞானம் அதிகமாக கிடைக்கும், ஞாபக சக்தி விருத்தியாகும். எதுக்கு அங்கே போய் பால் சோறு ஊட்டுறாங்க? ஏன் அன்னம் பாலிக்குது அங்கே போய்? குழந்தைகளுக்கு ஏன் அன்னம் பாலிப்பு முதல்ல வைக்கிறோம்? ஞானத்தை கொடுப்பவர் குரு வாயு பகவான். குருவும் வாயு பகவானும் வணங்கக்கூடியவர்கள் பெருமாளை, வாமன ரூபத்தில் இருக்கக்கூடியவர். அதனால தான் அங்கே வந்து அறிவுக்கு உரிய இடம், ஞானத்தின் பிறப்பிடம். அறிவுக்கு உரிய இடம், ஞானத்தின் பிறப்பிடம், முழுமை பெற்ற இடம், எல்லா உலகத்துள்ள மூலாதாரமும் இருக்கக்கூடிய இடம் குருவாயூர். அப்படி இடத்துக்கு சென்று வந்தால் நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே ஓட்டிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், திண்டுக்கல் பக்கத்தில் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் சொல்லி ஒரு ஆலயம் இருக்கின்றது. அந்த தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் சென்று வழிபாட்டுவாங்க. ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும் நிச்சயமாக. அங்கே மற்ற ஆலயத்தோடு அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். எல்லா தீமைகளையும் குறையக்கூடிய வாய்ப்பு அங்கே அதிகம். அத்தி மரத்தில் செஞ்சுருக்காங்க அம்பாள், அத்தியில். அதனால் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். நல்ல கருணையே உருவமான அம்பாள் இருக்கிறார். அதை வழிபடுங்க. மறுபடியும் சொல்லி தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் மறந்துடாதீங்க.